குரு மகிமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு குரு இறைவன் நினச்சா எதையும் ஆதாரமாக கொண்டு தான் ஏன்று கொள்ளக்கூடிய உயிர்களுக்கு அறிபவையெல்லாம் அறிவித்து என்னுள் பிரிவர நிறைந்த பெரிய சத்குரு. எதை அறிவிக்க வேண்டுமோ அதையெல்லாம் இறைவனே குருவாக நின்று அறிவிப்பான். காண்பவையெல்லாம் காட்டுவித்து எனக்கு மாண்பதம் அளிக்க வயங்கு சத்குருவே அப்படி. இதெல்லாம் நம்ம எதை காண வேண்டும், எதை பேச வேண்டும், எதை சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இறைவனே நம்முள் நின்று சரணடைந்த உயிருக்கு வழிகாட்டுவான். இதுதான் உண்மை சத்தியம். அப்போ நாம் இறைவனை சரணடைஞ்சிட்டோன்னா அவன் யார் மூலமாவது நமக்கு அறிவுறுத்த வேண்டியவை எல்லாத்தையும் அறிவுறுத்திடுவான் அப்படிங்கிறது நான் உணர்ந்து கொண்டது. அகண்ட விஸ்வத்தை உள்வாங்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா குரு தத்துவம் வேற சிவதத்துவம் வேற இல்லை. குருவே சிவமென கூறினன் நந்தி அப்படின்னு சொல்கிறாருங்க. குரு தான் சிவம், சிவம் தான் குரு. அது எப்படி குருவே சிவமாக முடியும், சிவமே குருவாக முடியும்? சிவங்கிறது எங்கும் நீக்கமர நிறைந்த பரம்பொருள். குரு அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா நமக்கு அது அறியாமை. ஏன்னா திருமூலரை விட பெரிய ஆள் நம்மகிட்ட ஒருத்தரும் கிடையாது. அவர் சொல்கிறாரு, குருவே சிவமென கூறினன் நந்தி. நீ யாரை குருவா ஆசிரியக்கு? ஏன்னா அந்த குருநாதர் தான் உண்மையிலேயே அகண்ட விஸ்வத்தை உள்வாங்கி கொண்டவர். நம்ம அகண்ட விஸ்வத்தை உள்வாங்குவதற்கு உதவி செய்யக்கூடியவர். அப்புறம் அந்த அகண்ட விஸ்வத்தை உள்நின்று உணர்த்தக்கூடியவரும் அவர் தான். அப்போ அதனால் குரு தான் சிவம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு குரு தத்தாத்திரேயர் அப்படிங்கக்கூடியவரை அவர்கிட்ட போய் எல்லோரும் கேட்குறாங்க, சுவாமி உங்கள் குரு யார் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நிறைய குரு இருக்கிறாங்க, 27 குருநாதர்கள் இருக்காங்க. 27 குருநாதர்? ஆமாம், 27 குருநாதரை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? நான் ஒரு சில தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு நான் எதை உள்வாங்கி கொண்டேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சொல்கிறார், எனக்கு சூரிய சந்திரர்கள் ஒரு குரு. சூரியன் அவன் யாருக்காக வேண்டியும் எதுக்காக வேண்டியும் கவலைப்படுறதில்லை. யார் அவனை என்ன சொன்னானாலும் அவன் கவலைப்படுறதில்லை. அவன் தன்னுடைய கடமையை அப்படியே செய்கிறான். அதிகாலை பொழுதானா அவன் யாரை கேட்கற உதிக்கணும், மாலை பொழுதானா எங்கே மறையணும், அது யாரையும் கேட்கறதில்ல.
அந்த மாதிரி அவன் செஞ்சிட்ருக்கிறான். அப்படி செய்யும்போது நான் அதை பார்க்குறேன். நாமும் நமது கடமையை, நமது சரணாகதியை, நமது பயிற்சி முயற்சிகளை, நாம் வாங்கி வந்த வினைகளை எதற்காக வேண்டியும் அச்சப்படாமல், யார் என்ன சொன்னாலும் அதை அந்த விமர்சனத்தை கண்டு அஞ்சாமல் நாமும் நமது கடமையை செய்ய வேண்டும்னு சூரியனை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சந்திரன் யார் அவனை இளக்காரம் பண்ணானாலும், சந்திரனில் மறு இருக்குன்னு சொன்னானாலும், வளருதுன்னு சொன்னாலும், தேயுதுன்னு சொன்னானாலும் அவன் அவனுடைய கடமையை செய்கின்றான். அதை பார்த்த உடனே சந்திரன் நாமும் நமது பிரத்தியாருடைய விமர்சனத்திற்கு நாம் பயப்படக்கூடாது அப்படின்னு சந்திரனை பார்த்து நான் தெரிந்து கொண்டேன். அப்புறம் ஒரு கருடன், அது ஒரு இறைச்சி துண்டை தூக்கி போய்கிட்டே இருந்துச்சு. அந்த கருடனை பார்த்த உடனே எனக்கு அந்த அந்த இறைச்சிக்காக வேண்டி அது கூட பல பறவைகள், குட்டி குட்டி பறவைகள்லாம் கூட கூடயே ஓடிச்சு. நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு வீட்டு கையில் இருக்கும்போது பறந்துக்கிட்டே இருந்ததுன்னா கூடயே எல்லாம் பறந்தாங்க. இதால் பறக்க முடியலை. அந்த இறைச்சியும் ஒரு இடத்துல உட்காந்து அமர்ந்து சாப்பிட முடியலை. உயர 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 போச்சு. எவ்வளோ தூரம் போச்சு அப்படின்னு தெரியல. அப்புறம் அதனால் இந்த பறவைகளையும் எதிர்த்து அந்த இறைச்சி துண்டையும் தூக்கிட்டு போக முடியலை. ஒரு காலகட்டத்தில் முடியலப்பா சாமி அப்படின்னு இறைச்சி எக்கில் போட்டுச்சு. பறவைகள்லாம் இறைச்சி பின்னால் போயிட்டு அப்புறம் அதை ஃப்ரீயாக போச்சு. ஆசாபாசங்கள்ங்கக்கூடிய இறைச்சி துண்டத்தை தூக்கிக்கிட்டு நான் இறை உணர்வுங்கக்கூடிய ஒரு இலக்கை நோக்கி நான் பயணப்பட்டால் அது நிறைவேறாது. அவைகளை கீழே உதறி தள்ளிட்டோன்னா நான் ஃப்ரீயாக அப்படியே போகலாம். எந்த தங்கு தடையும் எனக்கு வராது. அந்த தடங்களை மீறி நான் போராடணும்னு அவசியமும் இல்லை. நான் பாட்டில் ஃப்ரீயாக போகலாம், சுதந்திரமாக போகலாம். அதை அந்த கருடனை பார்த்து நான் தெரிஞ்சிட்டேன். காகம் எனக்கு ஒரு குரு, கருடன் குரு காகம். காகம் உலகத்தில் உண்டான எல்லா அசுத்தங்களையும் அது பொறிக்குது. ஒரு எலி செத்து கிடந்தது, அது தூக்கிட்டு போய் காகம் சாப்பிட்டுச்சு. காலையில் அது சுத்திகரம் பண்ணக்கூடியதெல்லாம் பார்த்தேன். காகம் காலை மாலை இரண்டு வேளையும் அது குளிக்குது, அதையும் நான் பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது நானும் எந்த அசுத்தங்களையும் சுத்திகரம் செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடியதை நான் தெரிஞ்சிட்டேன் அப்படி சொல்கிறார். இப்படியே ஒவ்வொரு குருவாக சொல்கிறார். நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, கை நிறைய வளையல் கூட்டணி அமைத்து கொண்டு நாம் இரையை தேட முடியாது. அது சலசலப்பை உண்டு பண்ணும்.
நாமும் மௌனமாக மௌனத்தில் கரைவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டோன்னா இதெல்லாமும் கூட நமக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு. நான் மிகச்சிறிய வயதில் இந்த தத்தாத்திரேயருடைய 24 குருமார்களையும் ராமகிருஷ்ண விஜயம் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தகத்தில் இந்த 24 குருநாதரையும் அவர் எப்படி உணர்ந்தார், அதை எப்படி அவங்கெல்லாம் குரு வணக்கம் செலுத்தினார் அப்படிங்கிறத படித்தேன். அது எனக்கு ரொம்ப ஆழ மனசில் பதிஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன வயசில் படித்தது. நானும் உலகத்திலேருந்து நிறைய அதிலேருந்து கற்றுக்கிட்டேன். எதை பார்த்தானாலும் அவர்களும் நமக்கு ஒரு குருநாதர் தான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒவ்வொன்றையும் அந்த கண்ணோட்டத்திலே பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ ஒரு ரொம்ப மிகச் சமீபமாக ஒரு நடந்த நிகழ்வு எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை தந்தது. நான் வந்து இந்த மொபைல் ஃபோன் வச்சு முன்னால் வந்து டிவைஸ் வேறு ஒரு இதெல்லாம் வச்சு ஆடியோ வீடியோ எடுத்து உங்களுக்கு செய்தியாக தந்துட்டுருந்தேன். இப்போ சமீப காலமாக மொபைல்லேருந்து நானே உங்களுக்கு இதை அனுப்புகிறேன். அப்போது நான் வந்து மொபைலில் ஆடியோ பதிவு பண்ணி அனுப்புறதுக்கு, இதை யூடியூப்க்கு அனுப்புறதுக்கு எனக்கு அதுக்கான இது தெரியாது. அதை அனுப்புறதுக்கு வேறு ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சி தருவேன். இந்த அது தகவல் சொல்லிச்சு என்கிட்ட அது பேசிச்சு, you have no space to send this mail, so you delete some items from your mobile, you delete some items from the mail அப்படின்னு அது சொல்லிச்சு. அப்போ நான் அந்த மொபைலே பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளவு குப்பைகளை மனதுக்குள்ளே அடக்கிக்கிட்டு பேரண்ட நாயகனை உள்வாங்க முடியாமல் தவிக்கிறோம். மனம் வந்து எம்டியாக இருந்தால் தானே அதுக்குள்ளே பேரண்ட நாயகன் வருவான், அவன் தான் நுழைய முடியும். கொஞ்சம் தேவையில்லாத பொருட்கள் இந்த மொபைலில் இருந்தாலே நாம் யாருக்கு எதை அனுப்பணுமோ அதை அனுப்ப முடியலை பாருங்கள். நான் மொபைலை கீழே வச்சுட்டு அப்படியே பேரண்ட நாயகனோடு கொஞ்சம் நேரம் இருந்தேன். இந்த மொபைலே எனக்கு குருவாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் வான்வெளியே பார்த்துட்டு இருந்தேன். எப்படி எப்படி வந்து ஒவ்வொன்றும் அது சரப்பொருளாக இருக்கட்டும் அசரப்பொருளாக இருக்கட்டும், அவையவைகள் அவையவைகளுடைய வேலையை செய்து நாம் மட்டும் செய்யலையே, அது மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்தது. ரொம்ப நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதை ஏதோ ஒன்று செய்து அனுப்புனேன் வச்சுக்குவோம். இப்போ நமக்கு இந்த மொபைல் வந்து ஒரு உயிரோட்டம் இல்லாத பொருள்.
உயிர் வந்து பேரண்ட நாயகனை சாரும்போது சத்தாகவும், உடலை சாரும்போது தத்துவங்களை சாரும்போது அசத்தாகவும் இருக்குது. சதசத்து அப்படின்னு சொல்லி உயிருக்கு ஒரு இலக்கணம் சொல்கிறாரு திருமூலர் திருமந்திரத்தில். இந்த ஜடப்பொருள் கூட ஒரு நேரத்தில் குருவாயிருது. நாம் வந்து எப்போது அந்த குருவே சிவமென கூறின நந்தி, எப்போது அந்த அகண்ட விஸ்வத்தோடு அந்த அகண்டாகாரத்தோடு நம்ம இருப்போம் அப்படிங்கிறத நான் நினச்சி பார்த்தா எனக்கு அது ரொம்ப மலப்பாக இருந்தது. அந்த சிந்தனை நீண்ட நேரம் ஓடியது. ஒரு ஃபோன் நமக்கு அறிவுறுத்துது பாருங்கள், குப்பைகளெல்லாம் தள்ளுபடி செய்யுங்க, அப்போ தான் நம்மளால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு. அந்த ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது அப்படின்னு. மனம் நிறையா, உடல் நிறையா, உணர்வுகள் நிறையா, தேவையில்லாத சிந்தனைகளை நிரப்பிக்கிட்டு இருந்தோன்னா எப்படி நமக்கு வந்து பேருணர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு என்னால் கற்பனையே பண்ண முடியல. அப்படியே நான் நினச்சிட்டு இருந்தேன். தேவையில்லாத எண்ணங்கள் நமக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி குருநாதர் வந்து இப்படியெல்லாம் உணர்த்துறாரு, ஆனால் நமக்கு உணர்வு பெறமாட்டேங்கமே அப்படிங்கிற ஒரு நினைவும் வந்தது.